ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு பையனுக்கு மிகவும் மனக்கஷ்டம். ஸ்ரீ பெரியவாளிடம் வந்தான். வீட்டில் தன் தகப்பனாருக்கும் தாயாருக்கும் எப்போதும் ஒரே சண்டை, நிம்மதியே இல்லை என்றான் பையன். பெரியவாள் அவனை திருப்பி கேட்ட கேள்விகள் அவனுக்கு ஆச்சரியத்தை தந்தது. உங்க அப்பாவுக்கு இரண்டு சம்சாரமா? அக்கா தங்கை இருவரும் அவருக்கு வாழ்க்கைப்பட்டார்களா என்று பெரியவா கேட்டார். ஆமாம் ஆமாம் பெரியவா என்றான். பெரியவா சொன்னார்கள், மூத்தவளுக்கு குழந்தை பிறக்கவில்லை என்று இரண்டாவதாக அவருடைய தங்கையும் கல்யாணம் செய்து கொள்வது அந்த கால பழக்கம். அதன் பிறகு மூத்தவளுக்கு குழந்தை பிறந்துவிடும். அப்போது வீட்டில் ஒரே ரகளைதான், அப்படித்தானே? ஆமாம் ஆமாம் பெரியவா சொன்னது நூற்றுக்கு நூறு அவ்வளவும் உண்மை என்று அவன் ஆச்சரியப்பட்டான். பிறகு அதற்கு விமோச்சனம் என்ன என்று கேட்டான். பெரியவாளின் விமோச்சன அறிவுரை: நீ சிறு தாயார் வீட்டுக்கு போய் அவளுக்கு உதவி செய்து அவளிடம் பிரியமாக இருந்துவிட்டால் அப்புறம் சண்டை சச்சரவு ஒன்றும் இருக்காது என்றார்கள் பெரியவா. இளையவளுக்கு குழந்தை இல்லை, அதனால்தானே இவனே அவளுக்கு குழந்தையாக பிரியமாக இருந்துவிட்டால் அப்புறம் எப்படி சண்டை வரும்?
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.